जो आप वोट दे रहे हो भाजपा को, जो भी वोट दे रहे हो, वोट देने से पहले जो भी आपके रिश्तेदार हो या दोस्त हो, क्योंकि अभी हमारे तमिलनाडु में तो चेन्नई से लेके कन्याकुमारी तक लाखों हज़ारों आपके लोग हैं, मतलब आप ही के लोग हैं, आप ही के भाई भाईचारा है, तो उनसे पूछ लीजिए, एक बार देख लीजिए। अगर आपको इतना ही दिक्कत है तो वोट डालने के पहले एक बार आप हमारे तमिलनाडु आइए, देखिए, फिर जाके सोचिए कि किसको आपको वोट डालना है। கட்டமைப்பும் இல்லை, சுகாதாரமும் இருக்காது.
ம்.
நீங்க அங்க உள்ள போனாலே உங்களுக்கு இல்லாத நோயும் வந்துடும்.
ஓ! ம்.
தமிழ்நாட்டு பின்தங்கி இருக்கு, இல்ல தமிழ்நாடு வந்து சரியா இல்லை, திராவிடம் வந்து தமிழ தமிழ்நாட்டை அழிச்சிடுச்சு அப்படின்னு சொல்ற மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செஞ்சு ரொம்பலாம் இல்லை, ஒரு ஐநூறுரூபா அறுநூறுபா டிக்கெட் தான், ட்ரெயினை பிடிச்சி அப்படிக்கா போனீங்கன்னா மும்பை பார்த்துடலாம், அப்படியே கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அப்படியே ஒரு you turn பண்ணி நீங்கள் தமிழ்நாட்டில் வந்துட்டு இங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பற்றி பேசுங்க.
ம். ம். அழிச்சிருச்சு. ம். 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 ம்.
நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அது மட்டும்தான்.
ம். ம்.
இன்னும் உங்கள் ரோடு இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு ஒரு விஷயம், குப்பையே இல்லையே அப்படின்னு.
ம். ம்.
அவங்க வந்திருக்கிறது மும்பையிலேருந்து.
ம். மும்பையிலேருந்து.
பஸ்ஸை பார்த்துட்டு அவங்க வேற லெவல் போயிட்டாங்க.
ம்.
வீடியோலாம் எடுத்து அவங்க சொந்த அவங்க ஹஸ்பண்ட்க்கெல்லாம் காமிச்சு நாங்கள் ஃப்ரீ பஸ்ஸில் இருக்கோம்னு.
ம். ம்.
ஃப்ரீ பஸ் இந்த அளவுக்கு அழகான பஸ், இந்த மகளிர் விடியல் பேருந்துன்னே போட்டிருக்காங்க, ஒரு ப்ளூ கலர் பஸ்.
ம். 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 ஆமாமாமா.
ஸோ எவ்வளோ லேட் ஆனாலும் ரெண்டு மூணு நாள் இங்கே தங்கி பார்த்தாங்க.
ம்.
நம்ம அந்த பஸ்ஸில் தான் போகணும், வேறு பஸ்ஸில் போகக்கூடாதுன்னு.
ம்.
Because அவங்களுக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, எப்படி இந்த கவர்மெண்டால முடியுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ என்கிட்ட கேட்டாங்க, நான் கேட்டேன் நீங்கள் ஸ்கேன் எடுக்க எவ்வளோ கொடுத்தீங்கன்னு கேட்டேன் என் ஃப்ரெண்டு கிட்ட, என்னோட கசின் கிட்ட.
ம். ம். ம்.
எட்டாயிரத்தி ஐநூறுரூபா.
அடேங்கப்பா! ம்.
இதே ஓமந்தூரில் ஐநூறுரூபா.
ஐநூறு ரூபாய்.
ஸோ அவங்க இங்கே வந்து வருஷக்கணக்காக இருந்து அவங்க ஃபேமிலியை கொண்டு வந்து இங்கே செட்டில் பண்ணுற அளவுக்கான சுச்சுவேஷன்ஸ் தான் இன்றைக்கி இருக்கே தவிர, அவங்களே சொல்கிறது என்னென்னா, மேம் இது சூப்பர் பிளேஸ், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்கள் ஊரில் இப்படிலாம் இருக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா பேர் பார்த்தீங்கன்னா ஃபைசான், இர்ஃபான், அகமத்.
ம். ம்.
அப்போ இந்த பேர்னு கேட்டாலே அவனுங்க அங்கே அடிக்க தான் செய்கிறாங்க.
ம். ஆமா. ம்.
யார் வீட்லலாம் பெண் குழந்தைங்க இருக்கோ, யாரெல்லாம் பாஜகவை ஆதரிக்கிறாங்களோ, கொஞ்ச நாள் நீங்கள் போய் யூபியில் போய் இருந்து ஒரு ரெண்டு வருஷம் வேண்டாம், ரெண்டு மாதம் சேஃபாக இருந்துட்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் பேசுங்க, நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன்னு சொல்கிற சுச்சுவேஷன் தான்.
ம். ம். வணக்கம், நான் உங்கள் KALAGAKKAARAN கலை. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பீகார் தேர்தலில் தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி வந்து தமிழ்நாட்டு மேல ஒரு அபாண்டமான ஒரு பழியை, குற்றச்சாட்டை வந்து சுமத்தி அங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பீகார் உழைக்கும் மக்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள், கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை, இல்லாத ஒரு குற்றச்சாட்டை அபாண்டமாக அங்கே சுமத்தி அந்த மாநிலத்து பீகாரிங்க கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஒரு கீழ்த்தரமான ஒரு பிரச்சாரத்தை வந்து செஞ்சிட்டு இருக்காரு. சரி, இது முதல் முறையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரிசாவில் நடந்த தேர்தலில் அமித்ஷாவும் மோடியும் இதே மாதிரி தமிழ்நாட்டை பற்றி இழிவாக வந்து அங்கே பிரச்சாரம் பண்ணி தான் அங்கே ஜெயிச்சாங்க. அது ஒரிசாவுடைய பூரி ஜெகநாதருடைய கோயில் கருவூல சாவி வந்து தமிழ்நாட்டுக்கிட்ட இருக்கு. திருட்டுத்தனமா தமிழ்நாட்டை சார்ந்தவர் ஒரிசாவை ஆளணும்னு நினைக்கிறாங்க, ஒரிசாவை சேர்ந்தவர் தான் ஆளணுமே ஒழிய தமிழ்நாட்டுக்காரன் ஆளக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இனவெறியை தூண்டிவிட்டு மொழி வெறியை தூண்டிவிட்டு அந்த மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரம் செஞ்சு ஜெயிச்சு இப்போ ஆட்சியில் இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த க கரு கருவூல சாவி வந்து அவங்க கண்டுபிடிச்சாங்களாங்கிறதுக்கு விடை தெரியல.
जगन्नाथ जी के श्री रत्न भंडार को लेकर जो कुछ हो रहा है उससे पूरा उड़ीसा बहुत गुस्से में है। अब लोग कहते हैं कि श्री रत्न भंडार की चाबी तमिलनाडु चली गई है। कहते हैं अभी किसने भेजी है भाई तमिलनाडु? ये तमिलनाडु कौन ले गया है? कौन ले गया है? ऐसे लोगों को माफ करोगे क्या? तमिलनाडु में पीएमके के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு போலியான ஒரு வீடியோ, தமிழ்நாட்டில் வடநாட்டவர்கள் தாக்கப்படுவதை போல ஒரு போலியான ஒரு வீடியோவை வந்து ரெடி பண்ணி அந்த வீடியோவை பரப்பி வடநாட்டு மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்தி ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரியான ஒரு செயலை வந்து செஞ்சாங்க. பிறகு அந்த வீடியோ போலியானது, அது திட்டமிட்டு பிஜேபியினர் வந்து சித்தரித்து எடுக்கப்பட்டதுங்கிறது கண்டுபிடிச்சு அம்பலப்படுத்தினாங்க. இது மாதிரியான செயல்கள் வந்து தமிழ்நாட்டு மீது வன்மத்தோட இந்த மோடி கும்பலும் பிஜேபி கும்பலும் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. அதனால இதுக்கு நேரடியா இந்த பிரச்சனையை வந்து தெளிவுபடுத்துறதுக்காக அது வடநாட்டிலேயே பிறந்து வளர்ந்த ஒருத்தர் நம்மளோட வந்து உட்காந்துருக்காங்க. அவங்ககிட்டயே இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, மோடி சொல்றது, அமித்ஷா சொல்றது, பிஜேபியினர் பரப்புறது, இதனுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத நாம நேரடியாக அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், உங்கள் பேர் என்ன, நீங்கள் எங்கிருந்து எங்கே பிறந்தீங்க, எங்கே வளர்ந்தீங்க, அந்த விவரத்தை வந்து சொல்லுங்கள்.
வணக்கம். என்னோட பேர் திருமதி கவிதா சத்யமூர்த்தி. நான் பார்ன் அண்ட் ப்ராடக்ட் வந்து மும்பை தான்.
ம் ம்
ஸ்கூலிங் கம்ப்ளீட் பண்ணது மும்பையில் எயித் வரைக்கும். அதுக்கப்புறம் என்னோட மொழி தாய்மொழி வந்து தமிழ் தான். ஸோ என்னோட பூர்வீகம் வந்து தமிழ்நாடு தான், கன்னியாகுமரி மாவட்டம்.
ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டோம் நம்ம.
ம்
ஸோ மும்பையில் இருந்ததுனாலையும் இப்போ தொழில் ரீதியாக வடநாட்டுக்கு அடிக்கடி நம்ம பயணம் போகிறதுனாலையும் டெல்லியாக இருக்கட்டும், லக்னோவாக இருக்கட்டும், மத்திய பிரதேஷாக இருக்கட்டும், மும்பையாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், இங்கெல்லாம் நம்ம அடிக்கடி போகிறோம்.
ம் பீகாரு. ம்
நம்மளுடைய நண்பர்கள் அங்கே இருக்கிறாங்க.
ம்
தொழில் சார்ந்து நட்பு சார்ந்து நண்பர்கள் அங்கேயும் இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள், அங்க பூர்வீகமாக கொண்ட நண்பர்கள், இங்க ரொம்ப வருஷமா இங்க குடும்பத்தோட வாழ்றவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ மோடி கொடுத்த இந்த ஸ்டேட்மெண்ட்க்கு நமக்கு தெரிஞ்ச விஷயத்த பேசினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தோணு தோணுச்சு.
ம்.
அண்ட் இந்த டாபிக்ல நீங்க என்ன கூப்பிட்டதுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks நான் சொல்லிக்கிறேன் தோழர்.
ம். ம்.
இப்போ மோடி வந்து பிரச்சாரம் பண்ணாருன்னு சொன்னீங்க இல்லையா, பொய் பொய்யா பேசிட்டு இருக்காருன்னு.
ம்.
ஒரு விஷயத்த ம்
இப்போ அதுக்கு முன்னாடி ஒண்ணு கேட்டுறேன். நீங்க அங்கேயே பிறந்து அங்கேயே படிச்சு வளர்ந்துருக்கீங்க இல்லையா?
ஆமா.
அந்த ஊரு, அந்த மக்கள், அந்த ஊர்ல உள்ள அந்த மக்களுக்கு அடிப்படை தேவைகள், அந்த கல்வியினுடைய தரம், அங்குள்ள சுகாதாரத்தினுடைய நிலைமை, மருத்துவ கட்டமைப்பு, இந்த மாதிரி எல்லாம் இது தமிழ்நாடு மோசமா இருக்கு, பிஜேபி நாங்க வந்து தான் வந்து அதை மாற்ற போறோம், உயர்த்த போறோம் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க இல்லையா?
ம்
இப்போ நீங்க அங்கேயே இருந்திருக்கீங்கல்ல, அதை எப்படி இருக்கு அங்க, அதை நீங்க எப்படி பா பாக்குறீங்க?
கண்டிப்பா. இப்போ ரீசண்டா கண்ணகி நகர் கார்த்திகா இல்லைங்களா, இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்களோட நம்ம விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், படிப்பு எப்பவுமே டாப் கிளாஸ் தான்.
ம். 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 ம்.
இதை வந்து நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது.
ம். ம்.
மும்பையில் நான் படித்ததில் நான் சொல்கிறேன், எங்களுக்கு எப்படின்னா ஃப்ளோர்ஸ் இருக்கும், பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் தான் இருக்கும்.
ம். ம்.
எங்களுக்கு இது வரைக்கும் நாங்கள் வந்து கிரவுண்டில் நின்று நாங்கள் ப்ரேயர் பண்ணதே இல்லை. ஏன்னா எங்களுக்கு அங்கே அதுக்கான இட வசதியே கிடையாது.
ம்.
எங்களுக்கு ஸ்போர்ட்ஸே கிடையாது.
ம்.
ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதுக்கான இடம் சுத்தமாக நான் படித்த ஸ்கூலில் கிடையாது.
ம்.
எனக்கு ஸ்போர்ட்ஸ் வராது. Because அங்கே அதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் தானே.
ம். கட்டமைப்பு இல்லை.
ஆமாம், கட்டமைப்பும் அதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் தான் அந்த குழந்தைங்க அது கற்றுக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்கும்.
ம். ம். ம்.
அங்கே எதுவுமே இல்லை.
ம்.
மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டி நாங்கள் ஸ்கூல் போனோம்னா டுவெல் தேர்ட்டிக்கு எங்களுக்கு ஸ்கூல் முடியும்.
ம்.
அடுத்த பேட்ச் திருப்பி வருவாங்க. ஏன்னா பாப்புலேஷன் மும்பை பொறுத்த வரைக்கும் பாப்புலேஷன் ஜாஸ்தி.
ம். ம்.
அது ஒவ்வொரு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உருது மீடியம் இருக்கும், மராட்டி மீடியம் இருக்கும், இங்கிலீஷ் மீடியம் இருக்கும், அந்த மாதிரியான ஸ்கூல்ஸ் நிறைய இருக்கும்.
ம். ம்.
இல்லை என்ன பண்ணுவாங்கன்னா மார்னிங் ஒரு மீடியம் ஸ்கூல்ஸ் இருக்கும் இருப்பாங்க, ஆஃப்டர்நூனுக்கு மேலே வேற மீடியம் கிளாஸ் வருவாங்க. ஸோ இந்த மாதிரியான கட்டமைப்பு தாங்க.
ம். ம்.
ஸோ இதுலேயே இருந்து தெரிஞ்சுக்கோங்க பில்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி இருக்கும்ன்றது ஒரு விஷயம்.
ம். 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 ம்.
அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டாலிட்டி.
ம்.
நாங்கள் அங்கே வந்து பேசிக்காக ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய நோயாக இருந்தாலும் சரி, சின்ன நோயாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் தான் போய் ஆகணும்.
பணம் கொடுத்து தான் நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
பணம் கொடுத்து தான் பார்த்தாகணும். ஏன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கான கொஞ்சம் கூட அந்த ஒரு என்ன சொல்கிறது கட்டமைப்பும் இல்லை, சுகாதாரமும் இருக்காது.
ம். ம். கட்டமைப்பு இல்லை. ம்.
நீங்கள் அங்கே உள்ளே போனாலே உங்களுக்கு இல்லாத நோயும் வந்துடும்.
ஓ. ம். ம். ம்.
இன்னைக்கு இன்னைக்கு நான் மார்னிங் நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன், ஓமந்தூரார் நான் போயிட்டு நான் வரேன்.
ம். ம்.
இங்கே இருக்கக்கூடிய மெடிக்கல் ஃபெசிலிட்டி, இங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், இங்கே இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ், இது வந்து தமிழ்நாடை விட்டு வேற எங்கேயும் கிடைக்க வாய்ப்பு இல்லை.
ம். ம். ம்.
அதுவும் நீங்கள் பர்டிகுலராக நீங்கள் நார்த் இந்தியாவை நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈவன் மும்பை மாதிரியான ஒரு பெரிய சிட்டி அங்கேயுமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
இன்னைக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்கிறேன், நாங்கள்
இல்ல, நீங்க சொல்லும்போது எனக்கு ஒன்று புரியுது. நீங்க மும்பை தலைநகரத்துல, அதாவது மகாராஷ்டிராவுடைய தலைநகரம் மும்பையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்
மும்பையிலே இவ்வளோ ஒரு மோசமா இருக்கு அப்படின்னா, அப்போ அதனுடைய ரூரல் பகுதிகளில், மகாராஷ்டிராவுடைய கிராம பகுதிகளில் என்ன இருக்கும் அப்படின்னு கேள்வி எழுது இல்லை இந்த இடத்துல.
டிராபேக் இருக்கு. கண்டிப்பா அது வந்து அங்க போய் பாக்குறவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டு பின்தங்கி இருக்கு, இல்ல தமிழ்நாடு வந்து சரியா இல்ல, திராவிடம் வந்து தமிழ தமிழ்நாட்டை அழிச்சிடுச்சு அப்படின்னு சொல்ற மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செஞ்சு ரொம்பலாம் இல்லை, ஒரு ஐநூறுரூபா அறுநூறுபா டிக்கெட் தான், ட்ரெயினை பிடிச்சி அப்படிக்கா போனீங்கன்னா மும்பை பார்த்துடலாம், அப்படியே கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் எல்லாம் பார்த்துட்டு நீங்க அப்படியே ஒரு you turn பண்ணி நீங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு இங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பத்தி பேசுங்க.
ம். ம். அழிச்சிருச்சு. ம். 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 ம்.
நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அது மட்டும்தான்.
ம். ம்.
இன்னைக்கு ஸ்கூலிங்காக இருக்கட்டும், எஜுகேஷன், மெடிக்கல், இது ரெண்டும் எவ்வளோ ஒரு மனிதனுக்கு இம்பார்ட்டன்ட்.
ம்.
அது ரெண்டுமே நம்ம தமிழ்நாடு வந்து இன்னைக்கு அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா, இல்லை எனக்கு ஒன்றும் இல்லை நான் போறேன்னு சொன்னாலும் அங்கே விடுறது கிடையாது.
ம்.
இல்லை இல்லை நீங்க சரியில்லை, உட்காந்து பார்த்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் போகணும், இல்லை நாங்கள் விட மாட்டோம்னு சொல்ற அளவுக்கான மெடிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ் இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கு.
ம். ம்.
நீங்க அங்க போனீங்கன்னா மாட்டுக்கு போர்வை போத்திட்டு இருக்கிறாங்க யூபியில, ஹாஸ்பிட்டல்ல, பப்ளிக்ல மாட்டுக்கு ஆம்புலன்ஸ் விட்டுருக்காங்க.
ம். ம். ஆம்புலன்ஸ், மாட்டுக்கு ஆம்புலன்ஸ் விட்டுருக்காங்க.
டெலிவரி டெலிவரி ஓப்பன் பிளேஸ்ல நடக்குது.
மனுஷனை சைக்கிள் வச்சு தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ம். ம்.
டெலிவரி பார்க்கறதுக்கு அங்கே ஒரு டாக்டர்ஸ் இல்லை.
ம்.
So this is the comparative. நீங்கள் வந்து நார்த் இந்தியாவையும் நம்ம ஊரையும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா, அண்ட் மோடி இப்போ போய் சொல்லி பிரச்சாரம் பண்ணுறாருன்னு சொன்னீங்க.
ம். இப்போ நீங்க மும்பை பற்றியும் அங்க இருந்ததை பத்தியும் சொன்னீங்க. இப்போ பல மாநிலங்களுக்கு நீங்க பல ஊர்களுக்கு போயிருக்கீங்க.
ம் ம் எஸ்,
அந்த பகுதிகள்லாம் எப்படி இருக்கு? இப்போ ஊபி ஆகட்டும், அல்லது வந்து பீகார் ஆகட்டும், ஆஹ் மத்திய பிரதேசம் ஆகட்டும், இந்த பகுதியெல்லாம் நீங்க போயிருக்கீங்கல்ல?
கண்டிப்பா
குறிப்பா டெல்லி உட்பட நீங்க பல இடங்களுக்கு போயிருக்கீங்கல்ல, அங்கெல்லாம் எப்படி இருக்கு அந்த கட்டமைப்பு?
கண்டிப்பா. இல்லை, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், என்னோட என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். நான் லக்னோ நான் போயிருந்தேன்.
ம்.
லக்னோ போயிருக்கும்போது ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகுது. ஸோ நான் பார்க்குறேன், ஓகே இப்போ நம்ம இங்கெல்லாம் ஏர்போர்ட் பார்த்துருக்கோம் இல்லையா, இப்போ மும்பை ஏர்போர்ட் பார்த்துருக்கோம், இங்கே ஏர்போர்ட் பார்த்துருக்கோம், பெங்களூர் பார்த்துருக்கோம், எல்லா இடம் பார்த்துருக்கோம்.
ம். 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 ம்.
ஸோ லக்னோ ஏர்போர்ட்டில் இறங்கும்போது I was completely shocked. என்னடா ஏர்போர்ட்டில் தான் ஃப்ளைட் இறங்குதா, இல்லை ஏதாவது ரிப்பேர் ஆகி நடுவில் நடக்குது, இறங்க போதானு லேண்ட் ஆக போதான்னு.
ம். ஆக்சிடென்ட்டா? ம். ம்.
ஸோ என்கிட்ட சொன்னது என்னன்னா, நம்ம இந்த பாஜகக்காரங்க சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து ரொம்ப ஒரு சொர்க்கமாக ஆக்கிட்டார் யோகி ஆதித்யநாத் வந்துட்டு, அது வேற லெவலில் ஆக்கிட்டாருன்னு சொல்லிட்டு.
ம். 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 ம்.
ஸோ இறங்கிச்சு. இறங்கி போய் பார்த்தா பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஊரில் ஒரு
அதாவது நீங்க சொல்லிட்டு இருக்கிறது வந்து உத்தரப்பிரதேசனுடைய விமான நிலையத்தை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க.
விமான நிலையம், முக்கியமான விமான நிலையம்.
ம். ம்.
ஸோ போகிறோம், போய் இறங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இந்த நம்ம ஸ்ட்ரீட்ஸ் ஒரு ரெண்டு மூணு வீடு சேர்ந்தா எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏர்போர்ட்டோட மெயின் என்ட்ரன்ஸும் நீங்கள் ரன்வே போகிறதுக்கான டிஸ்டன்ஸ் அவ்வளோதான் இருக்கும்.
ம். ம்.
ஒன்றுமே கிடையாது. வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து பார்த்துட்டு ஒரு அஃபி நாங்கள் ஒரு இடத்துல நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம். பதினோரு மணி வரைக்கும் அங்கே ஹோட்டல் எதுவுமே ஸ்டார்ட் ஆகாது, பிரேக்ஃபாஸ்ட் கிடையாது.
ம்.
அந்த மக்களுக்கு வந்து காலை உணவு கிடையாது, அவங்களுக்கு அது பழக்க வழக்கமே கிடையாது.
ம். கிடையாது.
ஸோ பதினோரு மணிக்கு மேலே தான் உங்களுக்கு டீ காஃபி எங்கே கிடைக்கும். இது நான் வந்து மிகைப்படுத்தி சொல்லலை, இருந்த விஷயத்த நான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் எனக்கு அந்த நான் தங்கியிருந்த விடுதியிலேருந்து நான் அங்குள்ள தலைமைச் செயலகம் போகணும்.
ம்.
ஸோ தலைமைச் செயலகம் போகிறதுக்கு பார்த்தேன் ஆட்டோ.
ம்.
ஆட்டோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் சென்னையில் குப்பை வண்டி வருது இல்லைங்களா, இதுதான் அங்கே ஆட்டோ.
ஆமா. ஓ!
இதுதான் அங்கே வந்து எலக்ட்ரிக் ஆட்டோ ஓட்டுறாங்க.
ம்.
ஸோ ரெண்டு பேர் பின்னாடி உக்காந்துக்கலாம், ஃப்ரண்ட்ல டிரைவர் உட்காந்துருப்பாரு, ஃப்ரண்ட்ல இப்படி முன்ன பின்ன உட்காந்துருக்க மாதிரி இருக்கும்.
இல்ல, பெரும்பாலும் இந்த ரிக்ஷாவே இன்னும் அங்க வந்து ஒழிக்கல, ரிக்ஷாவே அங்க இருக்கு, ரிக்ஷா தான் இப்போ ரிக்ஷால தான் பெரும்பாலும் போயிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஒரு நாலு பேர். அதுதான் அந்த ஸ்ட்ரக்சரே பார்த்தா நமக்கு இங்கே குப்பை வண்டி தான், அங்கே ஆட்டோவே.
ம், ம்.
உக்காந்தாச்சு போயாச்சு. அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் நான் ட்ராவல் பண்ணி போகிறேன்.
ம்.
போயிட்டு எவ்வளோ ரூபா ஆச்சுன்னு கேட்குறேன், டுவெண்ட்டி ருபீஸ் நாங்கள். எனக்கு பயங்கர ஷாக், என்னடா இருபது ரூபாய்க்கு வண்டி ஓட்டுறாங்களே, இவ்வளோ தூரத்துக்கு வர்றாங்களே அப்படின்னு.
ம்.
அப்போ நான் அவங்க கிட்ட பேச்சு கொடுக்குறேன், அந்த டிரைவர் கிட்ட பேச்சு கொடுக்குறேன், நீங்கள் இதுதான் ஒர்க் பண்ணுறீங்க? ஆமாம் இதுதான் ஒர்க் பண்ணுறோம்.
ம்.
இவ்வளோ கம்மியாக வாங்குறீங்களே, நான் மனசில் நீங்கள் எவ்வளோ சம்பாதிப்பீங்க ஒரு நாளைக்கு அப்படின்னா நானூறுரூபான்னாரு.
ம். ம்.
அந்த நானூறுரூபா சொன்னது நமக்கு இன்னைக்கு நம்ம நம்ம ஊரில் ரெண்டாயிரம் ரூபாய், எங்கெங்க ரெண்டாயிரம் ரூபா பத்துதுன்னு சொல்லுவோம்,
ஒரு நாலு பேர் போய் ரெண்டு முறை டீ குடிச்சா நானூறு ரூபா தீந்துரும்.
தீர்ந்துடும்.
ம்.
அப்போது நான் கேட்டேன், இது உங்களுக்கு போதுமானா? மோடி வந்தப்புறம் எல்லாம் சூப்பராக இருக்குது.
ம்.
ஓகே, யாருக்கு ஓட் பண்ணீங்க? மோடிக்கு ஓட் பண்ணேன். சரி, வீடு இங்கே இங்கே இருக்குது?
ம்.
வீடு எனக்கு இல்லை, பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் கிராமத்தில் இருக்குது, மாதத்துக்கு ஒரு தடவை போவேன்.
ம். ம். ம்.
அப்போ இங்கே நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க? நான் ஆட்டோலேயே தங்கியிருக்கேன்.
ம்.
ஓகே, அப்போது அந்த மக்களுடைய வாழ்வாதாரம்ன்றது அவங்களோட லைஃப் அவ்வளோதான் இருக்குது. அவங்க அதை விட்டு மாறவும் இல்லை, முன்னேறவும் இல்லை, முன்னேறணும்னு நினைக்கவும் இல்லை.
ம். ம். ஆட்சியாளர்கள் அதை மாற்றவும் இல்லை.
இல்லை, எப்படி நீங்கள் படிப்பறிவு இருந்தால் தானே அடுத்த விஷயத்தை பற்றி யோசிப்பீங்க.
ம், ம், ம்.
அதுலேயே மக்களை உட்கார வச்சா அவங்களுக்கு சுத்தமாக கிடையாது அங்கே.
இப்ப கல்விக்கான கட்டமைப்பு அங்க இல்லை. ம்.
அவங்க அப்போ நான் வந்து ஐம்பது ரூபாய்ட்ட சேஞ்ச் இல்லை நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நான் வரும்போது எனக்காக வெயிட் பண்ணி என்ன ரிட்டர்ன் கூட்டிகிட்டு வந்தார் அந்த பர்சன்.
ம். அதாவது நீங்க இருபது ரூபா கேட்குறாரு, நீங்க ஐம்பது ரூபாயா கொடுத்துருக்கீங்க.
கொடுத்ததுனால அந்த
அதனால அவர் ஐம்பது ரூபா கொடுத்துட்டாங்களே, அது ரெண்டு மடங்கு கூட இல்லை, மூணு மடங்கு சேர்த்து கொடுத்துருக்கீங்க. ம்.
ஸோ அவருக்கு வந்து அது வந்து பெரிய விஷயமா இருந்துச்சு. மறுநாள் சொல்கிறாரு, நான் உங்களை வந்து நான் ஏர்போர்ட் விடுறேன். நான் சொன்னேன், இந்த இந்த வண்டியில் ஏர்போர்ட் போக முடியாது பாய், நான் வேற என்ன கேப்.
ம்.
நெய் மேடம் தீதி நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு அந்த காசு அந்த வருமானன்றது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது.
ம், ம், ம். ம்.
ஏன்னா அங்கே வந்து மக்கள் எல்லாமே நடந்து போயிட்டு ரொம்ப பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த அந்த அமைப்பே.
ம்.
இன்னைக்கு நீங்கள் மவுண்ட் ரோடோ இல்லை நீங்கள் அசோக் நகர், அண்ணா நகர், இந்த பெசன்ட் நகர் இந்த பக்கம்லாம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே அந்த ஒரு கிளாஸ் உங்களுக்கு தெரியும்.
ம். ம், ம், ம்.
நம்ம சென்னை மேக்ஸிமம் அப்படி தான் இன்னைக்கு இருக்குது.
ஆமாம், ஆமாம்.
இதே நீங்கள் அங்கே உள்ள கேபிட்டலில் போயிட்டு நீங்கள் போனீங்கன்னா என்னடா நம்ம ஏதோ ஒரு கிராமத்துலேயோ இல்லை ஏதோ சம் ஒரு ஒரு
ஒரு அழுக்கு பிடித்த ஒரு அழுக்கு குப்பைகள் நிறைந்த ஒரு நகரத்துக்குள்ள நம்ம வந்து உள்ள நுழைஞ்ச மாதிரியே இருக்கும்.
அப்படிதான் இருக்கு. அதை தான் இன்னைக்கு வந்து இங்கே பாஜக காரங்க வந்து யோகி ஆதித்யநாத் வந்து சொர்க்கமாக்கிட்டாருன்னு சொல்லிட்டு கதை அளந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஸோ இதுக்கு இது டிஃப்ரென்ஷியேட்ஸ் இதுதான்.
ம்.
ஈவன் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், மும்பைலேருந்து வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆச்சரியப்பட்டு போன விஷயம் வந்து மகளிர் பேருந்து.
ம்.
நான் ஊர் சுற்றி பார்க்கணும், கன்னியாகுமரிலாம் பார்க்கணுன்னு வந்தாங்க.
ம். ம்.
அவங்க ஆச்சரியப்பட்டு போனது ரோடு, என்ன உங்கள் ரோடு இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு ஒரு விஷயம், குப்பையே இல்லையே அப்படின்னு.
ம். ம். ம்.
அவங்க வந்திருக்கிறது மும்பையிலேருந்து, மும்பையிலேருந்து வந்திருக்கக்கூடியவங்க.
ம். மும்பையிலேருந்து. ம்.
சொன்னது ஒரு குப்பை இல்லை உங்கள் ரோட்டில்.
ம்.
பஸ்ஸை பார்த்துட்டு அவங்க வேற லெவல் போயிட்டாங்க. வீடியோலாம் எடுத்து அவங்க சொந்த அவங்க ஹஸ்பண்ட்க்கெல்லாம் காமிச்சு நாங்கள் ஃப்ரீ பஸ்ஸில் இருக்கோம்னு.
ம். ம். ம்.
ஃப்ரீ பஸ் இந்த அளவுக்கு அழகான பஸ். இந்த மகளிர் விடியல் பேருந்துன்னே போட்டிருக்காங்க, ஒரு ப்ளூ கலர் பஸ்.
ம், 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 ம். ஆமா, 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 ஆமா.
ஸோ எவ்வளோ லேட் ஆனாலும் ரெண்டு மூணு நாள் இங்கே தங்கி பார்த்தாங்க.
ம்.
நம்ம அந்த பஸ்ஸில் தான் போகணும், வேறு பஸ்ஸில் போகக்கூடாதுன்னு.
ம்.
Because அவங்களுக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இது எப்படி இந்த கவர்மெண்ட்டால் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம், ம்.
நான் அதை தான் இப்போ நான் ஹாஸ்பிட்டல் போனேன்னா நான் வீடியோ எடுத்து காணிப்பேன்.
ம்.
வீடியோ கால்ஸில் என்னோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு காணிப்பேன்.
ம், ம், ம்.
See this is the hospital, government hospital அப்படிம்பேன்.
ம். ம்.
அது பாப்ரே எப்படி இருக்கு ஓமந்தூர் இது மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்குன்னு.
<laughs> டோட்டல் ஃப்ரீ. <laughs> ம்.
ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ என்கிட்ட கேட்டாங்க.
ம்.
நான் கேட்டேன், நீங்கள் ஸ்கேன் எடுக்க எவ்வளோ கொடுத்தீங்கன்னு கேட்டேன் என் ஃப்ரெண்டு கிட்ட, என்னோட கசின் கிட்ட.
ம், ம், ம்.
எட்டாயிரத்தி ஐநூறுரூபா.
அடேங்கப்பா! ம்.
இதே ஓமந்தூரில் ஐநூறுரூபா.
ஐநூறு ரூபாய். ம்.
இது நான் போய் சொல்கிறதோ மறைச்சி பேசுகிறதோ இல்லை, பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்.
ம். இல்ல யார் வேணாலும் போனா பார்த்தா தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாம்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இங்கே ஸ்கேனுக்கு இருக்கிறது வெறும் ஐநூறுரூபா, which they are paying eight thousand five hundred rupees ஒரு ஸ்கேனுக்கு.
ம். ம். ம்.
ஸோ
அப்போ அங்க வந்து இந்த இருபது ரூபா சம்பாதிக்கிறவங்கலாம் எப்படி போய் ஸ்கேன் எடுப்பாங்க? எப்படி மருத்துவம் பார்ப்பாங்க அந்த ஊர்ல?
அவ்வளோதான் அவ்வளோதான், அப்படியே போயிடுங்க.
அவ்வளோதான். முடியலன்னா நீ அப்படியே செத்து போக வேண்டியது தான்.
அதான் இது கொரோனால தான் போச்சு, லட்சக்கணக்கில் போய் தான் கணக்குலேயே இல்லையே, யார் எத்தனை இறந்தாங்கன்றதே கணக்கில் இல்லையே.
ம். ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ. ம்.
இதுதான் அங்கே உள்ள கவர்மெண்ட்.
ம். இப்போ நீங்க வந்து உங்க நண்பர்கள்லாம் அங்க இருக்காங்க. அங்கிருந்து இங்க வந்து இருக்காங்க. இங்க வந்து தொழில் செஞ்சு, இங்க இப்போ படி படிச்சு குழந்தை குட்டியோட குடும்பத்தோட இங்க இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல.
இருக்காங்க இருக்காங்க.
அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க? என்ன ஃபீல் பண்றாங்க தமிழ்நாட்டை பத்தி?
தமிழ்நாட்டை பற்றி இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மோடி இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் நான் என்னோட பீகாரி ஃப்ரெண்டு ஒருத்தங்க கிட்ட நான் பேசினேன்.
ம்.
அவங்க சொன்ன விஷயம், Tamil Nadu is the safest place.
ம். ம்.
என் பிள்ளைங்க இங்கே தான் படிச்சுட்டு இருக்காங்க. பையன் இப்போது மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கிறான், எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிறான்.
ம். ம். ம்.
ஸோ அவங்க ஹஸ்பண்ட் இங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, இதே சென்னையிலேருந்து நீங்கள் வந்து பெரம்பூர் டு சென்ட்ரல் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்கும், ரீசெண்டாக கட்டின அப்பார்ட்மெண்ட், நேம் சொல்ல விரும்பலை.
ம். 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 ம்.
இருக்கிறது பூரா நார்த் இந்தியன்ஸ் தான் இருக்காங்க.
ம்.
மோடி சொன்னது மாதிரி என்ன பாவம் அவரும் என்னதான் பண்ணுவார், ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் அழுது அழுது அம்மாவை அழுது கொஞ்ச நாள் பேசினாரு, இப்போ அம்மாவும் இல்லை, இப்போ பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு தமிழ்நாடு வச்சுட்டு.
ம்.
ஸோ அது அவருடைய விஷயம். பட் இங்கே இவ்வளோ நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க. இதே நான் ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் ஹையர் பண்ணுறதே ஃபுல்லாக நார்த் இந்தியன்ஸ் தான். ஏன்னா அந்த கேட்டகரிக்கு அந்த ஒர்க்குக்கு நம்ம ஊரில் பசங்க கிடையாது.
ம். ம்.
ஏன்னா நம்ம ஊர் பசங்க எல்லாமே இன்ஜினியரிங், டாக்டர், அது இது படித்து வேற லெவல் போயிட்டாங்க.
இவன் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. ஆமா.
அவங்க லேபர் கேட்டகரிக்கு வர மாட்டாங்க, டெக்னீஷியன் கேட்டகரிஸ்க்குமே வர மாட்டாங்க.
வரமாட்டாங்க.
இது எல்லாமே வந்து காஸ்மெட்டிக் டெக்னீஷியன்ஸ் அந்த கேட்டகரியில் நாங்கள் ஹையர் பண்ணுறது ஃபுல்லாகவே யூபியில இருந்தும் ஒடிசால இருந்த பாய்ஸ் தான் எங்களுக்கு வர்றாங்க.
ம். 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 ம்.
ஸோ அவங்க இங்கே வந்து வருஷக்கணக்காக இருந்து அவங்க ஃபேமிலியை கொண்டு வந்து இங்கே செட்டில் பண்ணுற அளவுக்கான சுச்சுவேஷன்ஸ் தான் இன்றைக்கி இருக்கே தவிர, அவங்களே சொல்கிறது என்னென்னா, மேம் இது சூப்பர் பிளேஸ், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்கள் ஊரில் இப்படிலாம் இருக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா பேர் பார்த்தீங்கன்னா ஃபைசான், இர்ஃபான், அகமத்.
ம். ம்.
அப்போ இந்த பேர்னு கேட்டாலே அவனுங்க அங்கே அடிக்க தான் செய்கிறாங்க.
ம்.
ஸோ அங்கே வந்து மாப் லிஞ்சிங்லேருந்து இந்த ரேசிசம்லேருந்து எல்லாமே நடந்துட்டுருக்கு.
ஆமா, ஆமா. ம். ம்.
பட் தமிழ்நாடு மட்டும்தான் அந்த பசங்க ரொம்ப ஃப்ரீயாக ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இங்கே அமை அமைப்பு இருக்குது.
ம். ம்.
அண்ட் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே பார்த்தாலுமே நீங்கள் நார்த் இந்தியன்ஸை நீங்கள் ஒரு ரோட்டில் ரெண்டு பேரையாச்சும் எடுக்காமல் இருக்க முடியாது, பார்க்க முடியுது.
எல்லா ஊர்லயும் பார்க்க பார்க்க முடியுது. ம்.
இன்றைக்கி நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், திருப்பூர் ஃபுல்லாக அவங்க தான் இருக்கிறாங்க, கேட்க வேண்டாம்.
ம். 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 சொல்ல ம்.
எல்லா இடத்துலையுமே அவங்க வந்துட்டாங்க.
குக்கிராமம் வரைக்கும், திருவாரூர், தஞ்சாவூர், இந்த பக்கம் விவசாய நிலங்கள்ல கூட விவசாயம் பண்ண வந்திருக்காங்க இப்போ.
ம்
ஆமா.
வந்திருக்காங்க வந்திருக்காங்க.
இப்போ நீங்க வந்து சொல்றதை வச்சு பார்த்தா, இதை வந்து குஜராத்தை ஒரு இருபது வருஷத்துக்கு மேல பிஜேபி ஆட்சி செய்யுது, ஊபியை வந்து ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு மேல ஆட்சி செய்யுது, பீகாரை வந்து நிதிஷ்குமார் தலைமையில மோடி கூட்டணியிலேயே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல வந்து ஆட்சி செய்யறாங்க.
ம்
மத்திய பிரதேசம், இந்த பக்கம் ராஜஸ்தான், பெரும்பாலான மாநிலங்கள்ல பிஜேபி தான் ஆட்சி செய்யுது. ஆனா நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா இந்த மாநிலங்கள்லாம் வந்து மிகப்பெரிய அளவு வளர்ந்துருக்கு. நாங்க வந்து அங்க வந்து மோடி வந்து இந்தியாவே வளர்த்துட்டாரு, இந்தியாவே வந்து வல்லரசா மாத்த போறாரு, மாத்திட்டாரு, மாத்திட்டு இருக்காரு, இப்படி எல்லாம் சொல்ற சொல்லிட்டு இருக்காங்களே.
ம் ம்
அப்ப அதெல்லாம் பொய்யா?
ம்
அங்க எதுவுமே இல்லையா? அந்த மாதிரி இல்லையா?
அங்கே வந்து ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வெளியே போக முடியாது.
ம்.
Ladies as a as a woman நான் ஃபீல் பண்ணது.
ம். ம்.
ஏன்னா இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டரை வந்து அப்யூஸ் பண்ணும்போது சொன்ன அந்த மினிஸ்டர் என்ன சொன்னார், அவங்க ஏன் தனியாக போனாங்க சொல்லாமன்னு.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
இந்த மைண்ட் செட்டில் தான் இன்றைக்கி அந்த மக்கள் இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து பெண்கள் வந்து ஒரு போக பொருள் தான். இதே இன்னைக்கு நம்ம ஊரில் நீங்கள் பன்னெண்டு மணி இல்லை ரெண்டு மணிக்கு வந்துட்டு போனாலும் கூட அவ்வளோ சேஃபான பிளேஸ் வந்து தமிழ்நாடு.
ம்.
நான் சொல்கிறது சென்னை இல்லை, ஓவரால் தமிழ்நாடு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
ஆஸ் அ உமனாக நான் ஒர்க் பண்ணிட்டு வரேன், எங்கேயோ வெளியே போயிட்டு வரோம், அன்டைமில் நம்ம வர்றோம்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு தவறான ஒரு விஷயமும் நம்ம நான் ஃபீல் பண்ணது கிடையாது.
இதாவது நீங்க வந்து வடநாட்டுல இருந்து இங்க வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கக்கூடிய அல்லது வேலை செய்யக்கூடிய பெண்கள்கிட்டயே வந்து சில வீடியோ இது சேனல்ஸ் எடுத்து போட்டிருக்காங்க கேள்வி கேட்டு. அந்த பெண்களை என்ன சொல்றாங்கன்னா, எங்க ஊரை விட இதுதான் சேஃபா இருக்கு, நீங்க நாங்க நைட்டு எத்தனை மணிக்கு வேணாலும் இங்க வெளியே வந்து சுதந்திரமா பயம் இல்லாம போயிட்டு வர முடியுது, எங்க ஊர்லலாம் அப்படி போக முடியாது அப்படிங்கறத வந்து பெண்களே நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப் கண்டிப்பாக.
இப்போ இந்த பீகார் தேர்தல் பிரச்சாரத்துல மோடி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை தா வடநாட்டவர்கள், அது குறிப்பா பீகாரிகள் வந்து தமிழ்நாட்டில் தாக்கப்படுகிறார்கள், ரொம்ப கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு இல்லையா?
ம் அதுக்கு மே மேக்சிமம் அதுக்கு வந்து முக்கியமான பதில் வந்து இங்கே இருக்கக்கூடிய பாஜக காரங்க இருக்காங்க இல்லையா, அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், அவங்கெல்லாம் வந்து பதில் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். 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 இல்ல அவங்க அதை ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அவங்க என்ன பதில் கொடுப்பாங்க?
இல்லை, நானும் அதான் சொல்றேன், பேசாம நீங்களாம் ஃபேமிலியோட லக்னோவுக்கு ஷிஃப்ட் ஆயிருங்க, யூபிக்கு ஷிஃப்ட் ஆயிருங்க.
ம். ம்.
பொம்பளை பிள்ளைகள் வச்சிருக்கக்கூடியவங்க முக்கியமா யார் வீட்லலாம் பெண் குழந்தைங்க இருக்கோ, யாரெல்லாம் பாஜகவை ஆதரிக்கிறாங்களோ, கொஞ்ச நாள் நீங்க போய் யூபியில போய் இருந்து ஒரு ரெண்டு வருஷம் வேண்டாம், ரெண்டு மாசம் சேஃபா இருந்துட்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்க பேசுங்க, நீங்க சொல்றதை நான் கேட்டுக்கிறேன்னு சொல்ற சுச்சுவேஷன் தான்.
ம். ம். ம்.
நார்த் இந்தியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா டெல்லியே சேஃப் கிடையாதுங்க தோழர், டெல்லியே சேஃப் கிடையாது.
ம். ம். ம்.
மும்பை ஓகே, இப்போ நான் பார்ன் அண்ட் ப்ராட் மும்பை, எனக்கு தெரியும்.
ம்.
நாங்கள் ரெண்டு மணி மூணு மணிக்கு வருவோம்.
ம்.
எங்களுக்கு மும்பை வந்து is safest place.
ம்.
மும்பைனா சிட்டி மட்டும்தான்.
சிட்டி மட்டும்தான். ம்.
சிட்டியை விட்டு நீங்கள் அவுட்டர் போனீங்கன்னா அதெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணோம்.
ம்.
நான் பர்சனலாக போயிட்டு வந்து நாங்கள் ஃபீல் பண்ணியிருக்கோம், ஷாப்பிங் போயிருக்கோம், ஃபிலிம் போயிருக்கோம், செகண்ட் ஷோ பார்த்துட்டு வந்திருக்கோம்.
அது ம். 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 ம்.
And that is the safest place தான்.
ம். ம்.
பட் அதை விட்டு வெளியே நீங்கள் போனீங்கன்னா லக்னோ நான் போயிட்டு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் நான் மறுபடியும் நான் வந்து ஹோட்டல் ரூமில் நான் லாக் பண்ணாதான்.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பட்ட பகலில் போனாலே அங்கே பார்க்குறதே வேறு மாதிரியான ஒரு நமக்கே ஒரு கம்ஃபர்ட்டாக ஒரு ஃபீல் ஆகாது.
ம். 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 ம்.
இப்போ நம்ம இங்கே போகிறோம், ஒர்க் பண்ணுறோம், இத்தனை ஆண்கள் கடையில் நம்ம ஒர்க் பண்ணாலும் கூட நம்ம சேஃபாக நம்ம ஃபீல் பண்ணுறோம்.
ம். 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 ம்.
இந்த சேஃப் ஜோன் வந்து நீங்கள் அங்கே வந்து ஃபீல் பண்ணவே முடியாது,
அங்க இருக்காது. அதாவது அவங்களுடைய மென்டாலிட்டியே தப்பா இருக்கு. தப்பா இருக்கு.
தப்பாக தான் இருக்குது.
ம். அப்படிதான் அவங்கள வந்து வளர்த்து வச்சிருக்காங்க.
எங்க நீ ஏன் வெளியே வந்தேன்னு கேட்பாங்க.
ம்.
ஒருத்தவங்க சீண்டுனா நீ ஏன் சீண்டுறலாம் கேட்கறது கிடையாது.
ம்.
நீ பொம்பளை பிள்ளை இல்லை லேடிக்கு உனக்கு என்ன வேலை, ஆறு மணிக்கு மேலே நீ ஏன் வெளியே வந்த, அது வேலை இருந்தால் நீ பார்க்காத.
ம். உனக்கு என்ன வேலை? ம்.
அந்த அந்த கல்ச்சர்லேயே அதுலேயே தான் இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த மக்கள் ஒரு இருபது வருஷம் கழிஞ்சு போனாலும் முன்னேறுவாங்களான்றது சந்தேகம் தான். முன்னேறதா இருந்தால் அவங்க தமிழ்நாட்டை வந்து பார்த்தாங்கன்னா முன்னேறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்கும், அவ்வளோதான்.
ம். இப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரு இது கேட்குறேன். மோடி வந்து இந்த பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, இந்த மாதிரி தமிழ் தமிழ்நாடு பீகார்கள் வந்து தாக்கப்படுகிறார்கள், கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், சித்திரவதை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு இல்லையா?
ம் ம்
இதுக்கு உங்ககிட்ட நான் வந்து சொல்றது என்ன, இதை நாம் வந்து நார்த் இந்தியா இதுக்கே வந்து கொண்டு போவோம். நீங்க அந்த அந்த இந்தியிலேயே அந்த மக்களுக்கு அப்படி ஒரு சூழல் இங்கே இருக்கா, மோடி சொல்றது உண்மையா அப்படிங்கிறத நீங்க வந்து இந்தியிலேயே வந்து அவங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க.
ம் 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 ம்
ஏன்னா இங்க வேலை செய்யக்கூடியவங்களுடைய குடும்பங்கள் அங்க இருக்கு, அவங்க வந்து அச்சத்தில் இருக்காங்க.
ஃபேமிலிஸ்.
மோடி பிரதமரே இதை சொல்லும்போது அவங்க அச்சப்படுறாங்க, நம்ம இதெல்லாம் போய் வேலை செய்யறாங்களே அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்காதா அப்படின்னு அவங்க அச்சப்படுவாங்கல்ல. இந்த அச்சத்தை போக்குறதுக்கு நீங்க இந்தியிலேயே ஒரு விஷயம் சொல்லிட்டீங்கன்னா நாம அதை எடுத்து சோசியல் மீடியாவில் மற்றதுல வந்து போட்டோம்னா அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும்ல, ஒரு தைரியம் கிடைக்கும்ல. அதுக்கு வந்து நீங்க ஒரு இந்தியிலேயே வந்து பதில் சொல்லிடுங்க.
அதுக்கு முன்னாடி வந்து மோடி வந்து இவ்வளவு பீகார் மக்களை பற்றி கவலைப்பட்டவர் கொஞ்சம் மணிப்பூர் மக்களை பற்றி கவலைப்பட்டிருந்திருக்கலாம்.
ம்.
அது என்னோட தனிப்பட்ட ஒரு கருத்து.
ம். ம்.
அவர் ஓட்காக என்ன வேணா சொல்லிட்டு பிளாங்கா போயிடுறாரு. நாளைக்கு மோடி வந்து இங்கே வந்து ஓட்டுக்கு கேட்கணும், அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது இருபத்தி நாலுல ஸ்டேட் அசம்பிளி வரப்போகுது, அதுக்கும் வரணும் இருபத்தாறில்.
ம். இருபத்தாறுல.
ஸோ சாரி அம்மா, இருபத்தாறில்.
ம்.
ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ட்ராமாவே முடியல. ஏன்னா வந்து நாங்கள் அதில் வந்து ஆட்சி மாறும்னு எதிர்பார்த்தோம், அது மாறாததுனால அங்கேயே ஸ்தம்பிச்சிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
அதான் அதான் அதான். சரி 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 சரி.
ஸோ அவர் இங்கே வந்து என்ன ஓட் கேட்கறதுக்கு என்ன சொல்ல போறாருன்றதை நம்ம ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் நான்லாம்.
ம்.
அண்ட் ஜோபி
இப்போ வந்து தமிழ்நாட்டுடைய வடநாட்டில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் தொழிலாளர்களுக்கு இங்கே தமிழ்நாட்டில் என்ன பாதுகாப்பு இருக்குது, எப்படியான சூழல் இருக்குங்கிறத அவங்க வந்து இவங்களுக்கு ஹிந்தியிலே சொல்லுவாங்க. ம்.
जो आप वोट दे रहे हो भाजपा को, जो भी वोट दे रहे हो, वोट देने से पहले जो भी आपके रिश्तेदार हो या दोस्त हो, क्योंकि अभी हमारे तमिलनाडु में तो चेन्नई से लेके कन्याकुमारी तक लाखों हजारों आपके लोग हैं, मतलब आप ही के लोग हैं, आप ही के भाई भाईचारा है। तो उनसे पूछ लीजिए, एक बार देख लीजिए। अगर आपको इतना ही दिक्कत है तो वोट डालने के पहले एक बार आप हमारे तमिलनाडु आइए, देखिए, फिर जाके सोचिए कि किसको आपको वोट डालना है। और हम इससे बड़े कुछ बोल भी तो नहीं सकते।
ஓகே, உங்கள் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி அந்த பாலமாக, அதாவது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கும் இங்குள்ள தொழிலாளர்களுக்கும் அவங்களுக்கு நடக்கக்கூடியது என்ன, உண்மையான நிலவரம் என்னங்கிற பல விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இது போய் சேரும்னு நம்ம நம்புகிறோம். கலகக்காரன் சார்பாக நீங்கள் பங்கெடுத்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.